சேலம் எம்எல்ஏ அருள் அவர்கள் மீதான தாக்குதல், இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறது?
இப்போ திமுக அரசு இருக்குல்ல, இப்போ நடக்கிற அரசு மேலே மிகப்பெரிய மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கோபம் இருக்குது. எப்படா இந்த ஆட்சி வெளியே போகும், இந்த ஆட்சி எப்போ முடியும், மக்கள் வந்து எல்லா வகையிலையும் அவ வேதனைப்படுறாங்க. இப்போ ஒரு பொதுமக்களாக இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுகவுக்கு மக்கள் கொடுத்தாங்க. அந்த நாலரை ஆண்டுகள் கிட்டத்தட்ட அவங்க வேஸ்ட் பண்ணிட்டாங்க. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மிக என்ன சொல்றது தீவிரமாக இந்த அரசு செய்கிற ஊழல்களை, இந்த அரசு செய்கிற மிஸ்கவர்னன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு ஆட்சி எப்படி நடத்தக்கூடாது என்பதை மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்திட்டு இருக்காங்க. அதை பட்டியலிட்டு ஒரு புத்தகம் விடியல் எங்கே அப்படின்னு ஒரு புத்தகம் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வெளியிட்டாங்க. தீவிரமாக திமுகவை எதிர்த்து திமுகவுடைய வண்டவாளங்களை தண்டவாளத்தில் ஏற்றுறது பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அதை முன்னின்று செய்கிறார். அதற்காக திமுக சில வேலைகளை செய்கிறது. அந்த வேலை தான் நீங்கள் சொல்கிற இந்த வேலைகள், அவ்வளோதான். எங்களுக்கு இதில் மேலே எந்த சொல்கிறதுக்கு வேறு எதுவும் இல்லை. இது திட்டமிட்டு திமுகவுடைய சில அடிமைகள் மருத்துவர் ஐயா அவர்களை தவறாக வழிநடத்துறதுனால தான் இது நடக்குது.
சேலத்துல அருள் விஷயத்துல நிறுத்தியிருக்கா?
திமுகவுடைய எழுதி கொடுத்ததா அப்படியே இருக்குங்க. அதான் நான் சொல்றேன், திமுக இந்த நடைப்பயணம் போனா தங்களுடைய ஆட்சியினுடைய அவல நிலை மக்களுக்கு தெரிஞ்சிடும், மக்கள் கிளந்து எழுவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ்க்கு மிகப்பெரிய சப்போர்ட் சிஸ்டம் வந்துடும், மக்கள் ஆதரவு வந்துடும் திமுக சொன்னது. நீங்க புரிஞ்சுக்கங்க. நேற்று நடந்தது கூட, முந்தா நேற்று நடந்தது கூட, அந்த அருள் என்ற நபர் அவர் ஒரு இடத்துல போய் ஒரு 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 மாற்றுத்திறனாளிய வேண்டுமென்றே ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் சேர்ந்து வெக்கமே இல்லாம அசிங்கமே இல்லாம கொஞ்சம் கூட ஐம்பது பேர் சேர்ந்து ஒருத்தனை அடிச்சுட்டு வந்திருக்காங்க. அதற்கு என்ன, அந்த பையனை மீட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கொண்டு போறது தான் போச்சு. போறவங்கள ஒரு பையனை வந்து காரை விட்டு ஏத்திருக்காங்க. புரியுதுங்களா? அவர்கள் தான் யாரு, அருள் என்பவர் ஒரு சட்டவிரோதமாக ஒரு ரவுடி எலமெண்ட் அந்த வேலையை பண்றாங்க. அதுக்கு எதிர்த்து நாங்க வந்து வழக்கு போட்டு நேற்று நேற்று போய் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆயிடுச்சு. வழக்கு போடணும்ல காவல், ஏன் போடல? நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியின் எம்எல்ஏக்கள் மூன்று பேர் போய், பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் அணி தலைவர் அவரு போய், Ganesh M L A, ex M L A, Sivakumar அவர்கள் எம்எல்ஏ, சதாசிவம் எம்எல்ஏ, இவர்கள்லாம் போய் அங்க உட்காந்து அங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து தர்ணா பண்ணதுக்கு அப்புறம் தான் எஃப்ஐஆர். அப்ப போலீஸ் யார்கிட்ட இருக்கு? மு க ஸ்டாலின் இருக்குது. யார் ஏன் வந்து வழக்கு போடல? போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் வேற வழியே இல்லாம அருள் மேல கொலை வழக்கு இப்ப வழக்கு போட்டிருக்கு. கொலை வழக்கு, கொலை குற்றவாளி இப்ப அவர். புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்ப நாங்க பாதிக்கப்பட்டவர்கள் யாராலனா இந்த அருளால. இந்த அருள் அப்புறம் காவல் துறையோட என்ன சொல்றது கூட்டு, அது காவல்துறை யார்கிட்ட இருக்குது? மு க ஸ்டாலின். அதனாலதான் சொல்றோம், இது திட்டமிட்டு மு க ஸ்டாலின் அவர்களால், திமுக அவர்களால் இது திட்டமிட்டு அரங்கேற்றப்படுகிறது. இது இந்த ஒரு கட்சிக்கு இல்ல, பல கட்சிக்கு உங்களுக்கு தெரியும்.